அனைவருக்கும் வணக்கம். உலகின் பொருளாதார அமைப்பான IMF இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறது. நாம் பேசிக்கொண்டிருந்த காலம் போய் உலகமே அதை ஒத்துக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இந்திய அமெரிக்க உறவு பலமாக கடந்த காலங்களை விட மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் மேலும் வளரும் என்று எதிர்பார்த்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இரண்டாம் வருகை இன்னும் சிறக்கும் என்று எதிர்பார்த்தது இந்தியா. ஆனால் நிலைமையோ தலைகீழானது, எதிர்பார்ப்புகள் பொய்த்து போனது. அது இந்தியாவை புதிய கோணத்திலும் புதிய நகர்விலும் சிந்திக்கவும் நகரவும் வைத்தது. அதன் முன்னேற்பாடும் அதன் எதிரொலியும் தான் இன்று மிகப்பெரிய முன்னோக்கிய வளர்ச்சியை இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிறது. உலக பொருளாதார அமைப்பான IMF இன்று புகழ்ந்து பேசும் நிலையில் இந்தியா முன்னேறி கொண்டும் இருக்கிறது. இது வெறும் வாய் வார்த்தை அல்ல, உலக அமைப்பை ஒத்துக்கொண்ட உண்மை. அதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். வாருங்கள். ட்ரம்பின் இரண்டாம் வருகை அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்கும் சரி, நம் இந்தியாவிற்கும் சரி மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்தது, மகிழ்ச்சியுடன் கொண்டாடியது. காரணம், அவர் வருவதற்கு பல வகையிலும் இந்தியர்கள் ஒத்துழைத்தார்கள் என்பது உண்மையானது. அதற்கு ஆதரவு அவர்கள் தந்தார்கள் என்பதும் உண்மை. இன்னொரு காரணம், ட்ரம்ப் பாரத பிரதமருடன் காட்டிய நட்பும் நெருக்கமும் ஒரு முக்கிய காரணமாகவும் அமைந்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்பு ட்ரம்பின் சுயநலமும் வியாபார மனோநிலையும் தங்கள் குடும்ப வாழ்க்கையின் வாழ்க்கையை மற்றும் முன்னிறுத்திய நிலைப்பாடுகளும் தன்னிலை மறந்த செயல்பாடுகளும் விரிசலை இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உருவாக்கியது. நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் அது சிதைத்தது. இந்தியா அதில் துவண்டு போகாமல் எடுத்த நடவடிக்கைதான் இன்று உலகம் வியக்க வைக்கிறது, இன்று உலகை வியப்பாக பார்க்க வைக்கிறது. இந்தியா என்ன செய்தது? மிக எளிதாக சுதாகரித்து எதிரியாக நின்ற சீனாவை கூட மெருக்கி தன்வசம் இழுத்து கொண்டு வந்தது. அவர்களும் சும்மா அல்ல. 145 கோடி மக்கள் கொண்ட சந்தையின் மேல் அவர்களுக்கு ஏற்கனவே கண் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்காக அவர்கள் காத்தும் இருந்தார்கள். அமெரிக்காவின் நெருக்கடி செயல்பாடுகளும் சீனாவை கொஞ்சம் நெருக்கித்தான் வைத்திருந்தது. எனவே மாற்று வழி தேடி இந்தியாவின் மேல் கண் பதித்து இருந்தபோதுதான் நாம் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்திய போதும் கண்டுகொள்ளாமல் இருந்த இந்தியா இனி ஒன்றுபட்டு சில விஷயங்களிலாவது, அதாவது முழுதுமான ஒன்றுபடுதல் நமக்கு இயலாது என்றாலும் நாம் மிக முக்கியமான இருதரப்பிலும் நன்மை தரக்கூடிய செயல்பாடுகளிலாவது ஒன்றுபட்டு ஒன்று சேர்ந்து செயல்படுவது மிக மிக முக்கியம் என்பதையும், அல்லது அமெரிக்காவை எதிர்ப்பதோ அமெரிக்காவை எதிர்த்து தாக்குப்பிடிப்பதோ கடினம் என்பதையும் சீனா வெகு விரைவாக உணர்ந்திருந்தது. ஆனால் இந்தியா தான் அமெரிக்காவுடனான நட்புறவிலும் நெருக்கத்திலும் இதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. தற்போது உணர்ந்து கொண்ட இந்தியா கை கொடுக்க திரும்பிய போது தயாராக இருந்த சீனா ஓடோடி வந்து கை கொடுத்தது. முரண்டு கொண்டிருந்த இந்தியா தங்களை திரும்பி பார்க்கிறது என்பதில் சீனா மிக மகிழ்ச்சி அடைந்தது. இந்தியா ட்ரம்பின் நடவடிக்கையில் அதிருப்தியாகி சீனாவை பார்க்கவும் சீனா சீனா அதற்கு தயாராக இருக்கவும் அமெரிக்காவிற்கு அது பேரிடியாக மாறியிருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். சீனாவும் இந்தியாவும் தங்களிடம் உள்ள கருத்து வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி வைத்து உரசல்களுக்கெல்லாம் மாற்று வழியையும் பார்த்து உரசல்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு ஒன்றிணைந்து செயல்பட முடிவு செய்தது. நோபல் பரிசு வேண்டி சமாதான புறா நாடகம் போட்ட ட்ரம்பிற்கோ இது ஒரு அடியாக மட்டுமல்ல, மிக பேரிடியாக இறங்கியது. இந்தியாவின் விசுவாசத்தையே சிதைத்து தங்கள் மரபுசாரா விவசாய பொருட்களை விற்கும் சந்தையாக இந்தியாவை மாற்ற முனைந்த போது அதன் அபாயத்தை உணர்ந்த இந்தியா சகட்டு மேனிக்கு அமெரிக்காவை எதிர்த்து வாய்ச்சவடால்கள் விடாமல் சீனா பக்கம் திரும்பி அமெரிக்காவின் இடைவெளியை கூட்டியது. தன்னை நெருங்க விடாமல் இந்தியா பார்த்து கொண்டது. இந்தியாவின் ராஜதந்திரம் அமெரிக்காவின் முக்கிய அஜெண்டாவான ரஷ்யாவுடன் வாங்கும் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதும் அமெரிக்க விளைபொருட்களை இந்தியாவிற்குள் அனுமதிப்பதும் என இரண்டையும் எதிர்த்த இந்தியா அமெரிக்காவுடனான இடைவெளியை கூட்டி வியாபார இழப்பையும் சந்திக்க நேரிட்டது. அதை சரிகட்டுவதற்காக இந்தியா நமது நாட்டு வியாபாரிகளை பாதுகாப்பதற்காகவும் அந்த ஏற்றுமதியில் ஏற்பட்ட இழப்புகளை சரிகட்டுவதற்காகவும் பல நடவடிக்கைகளை பொருளாதார வகையில் மேற்கொண்டது. அதில் ஒன்றுதான் GST மறுசீரமைப்பு. இந்தியா செய்த இந்த நடவடிக்கைகளின் எதிர்வொலியாக இப்போது இவை பலங்காண துவங்கி இருக்கிறது. உலகில் மிக அதிக வேக வளர்ச்சி கொண்ட பொருளாதாரமாக இந்தியா மாறிவிட்டது என்றும் முன்பு கணித்ததை விட விரைவாக தனது இலக்கை இந்தியா எட்டும் என்றும் IMF என்ற சர்வதேச நாணய நிதியத்தின் இயக்குனர் கிறிஸ்டலினா ஜார்ஜியவா வெளிப்படுத்தியிருக்கிறார். வாஷிங்டனில் IMF world bank சம்மிட்டில் தான் உலக நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி பற்றி பேசும்போது இதை வெளிப்படுத்தினார் கிறிஸ்டலினா ஜார்ஜியவா. அவர் மேலும் தொடர்ந்து கூறியது, இந்த வருடமும் அடுத்த வருடமும் அதிவேக வளர்ச்சியை இந்தியா பெறும் என்றும் கூறுகிறது. ஏற்கனவே நாம் கணக்கிட்டதை விட அதிசக்தி உடையதாகவும் விரைவுடையதாகவும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறது. அதற்கான பல புனரமைப்புகளையும் நடவடிக்கைகளையும் இந்தியா செய்திருக்கிறது என்றும் அவர் பாராட்டுதலுடன் பேசுகிறார். அதன் பலனாக இந்த வருடமும் அடுத்த வருடமும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் அது பிரதிபலிக்கும் என்றும் குறிப்பிடும் அவர், அமெரிக்காவுடனான இந்தியாவின் உரசலில் ஏற்பட்ட வியாபார வர்த்தக பின்னடைவு இந்தியாவிற்கு தற்காலிகமானது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதற்கு பதிலாக இந்தியா மேற்கொண்ட ஐரோப்பியா, பிரிட்டன், ஆப்பிரிக்கா நாடுகளுடனான வியாபார உறவை புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வலுப்படுத்தியதும் இந்தியாவின் நடவடிக்கைகளில் மிக குறிப்பிடத்தக்கது என்று குறிப்பிடும் அவர், உள்நாட்டு வியாபாரத்தை கூட்டுவதற்காக இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளும் சாதாரணமானதல்ல என்றும் அவர் வியப்புறுகிறார். இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தரும் என்றும் அதனால் இந்தியாவின் இந்த பொருளாதார வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்கும் என்பதும் இந்த ஆண்டில் சுமார் 6.4% வளர்ச்சியை எட்டும் என்றும் விளக்கி IMF இயக்குனர் கிறிஸ்டலினா ஜார்ஜியாவா சொல்கிறார். மட்டுமல்ல, 2026 6.3% வளர்ச்சியை எட்டி அதை நிலைநாட்டும் என்றும் கூறுகிறார் அவர்.
கோவிட்டிற்கு முன்பு உலக பொருளாதாரம் 3.7% வளர்ச்சியில் தான் இருந்தது. அதன் பிறகு படு பாதாளத்தில் சென்றுவிட்ட உலக பொருளாதாரம் தற்போதுதான் ஓரளவு பழைய நிலைக்கு வருகிறது. அதாவது 3.3% எட்டியுள்ளது. இந்த வருடமும் அடுத்த வருடமும் தான் இன்று இனி பழையது போல 3.7% அடையும் நிலையில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வேளையில் இந்தியாவின் பங்களிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும் என்றும் இந்தியா அதை ஆட்டி வைக்கும் நிலையில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். அதே வேளையில் சீனாவின் வளர்ச்சியோ இந்த வருடம் 4.8% வளர்ச்சியாக இருக்கும் எனில் அடுத்த வருடம் 4.2% இருக்கும் என்றும் அதைத்தான் தொடர்ந்து தக்க வைக்கும் என்றும் இந்தியாவை விட மிகவும் பின்தங்கி நிற்கும் என்றும் IMF இயக்குநரே கூறுகிறார். அடிப்படை வளர்ச்சிகளை அதிகம் கொண்டதுதான் சீனா என்றாலும் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்தியா சீனாவை பின்தள்ளி உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் நிலையில் இந்தியா எட்டி பிடிக்கும் என்றும் கணக்குகள் கூறுகின்றன. அதே நேரம் அமெரிக்காவிற்கு 1.9% வளர்ச்சியை இந்த வருடம் எட்டும் என்றும் அடுத்த வருடமோ சுமார் 2% வளர்ச்சியைத்தான் அடைய முடியும் என்றும் கூறுகிறது. சுயநலத்திலும் பொறாமையிலும் சூழ்ச்சியிலும் மட்டுமே உழன்று கொண்டிருக்கின்ற அமெரிக்கா அதில் திருப்திப்பட வேண்டிய நிலையில்தான் இருக்கும் என்றும் கணக்கிடப்படுகிறது. இந்தியாவுடனும் சீனாவுடனும் உள்ள பிரச்சனைகளை வெகு விரைவில் தீர்க்காவிடில் பெரும் பிரச்சனைகளை அமெரிக்கா சந்திக்க வேண்டி வரும் என்றும் IMF அமைப்பே எச்சரிக்கிறது அமெரிக்காவை. இல்லையென்றால் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திக்க வேண்டியது வரும் அமெரிக்கா என்றும் இந்தியா சீனா பொருட்களின் இறக்குமதி அமெரிக்காவில் குறையும் போதோ அல்லது நிறுத்தப்படும் போதோ பெரும் பணவீக்கத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை அமெரிக்காவுக்கு வரும் என்றும் பொருட்கள் எல்லாம் அதிக அளவில் விலை உயரும் என்றும் இது சாதாரண மக்களை பெரிதும் பாதிக்கும் என்றும் ஏன் உள்நாட்டு கலவரம் கூட இதனால் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில்தான் IMF-இன் எச்சரிக்கையும் அமெரிக்காவிற்கு அளித்திருக்கிறது. தளர்ந்து மயக்க நிலைக்கு செல்லுகின்ற அமெரிக்காவை இந்தியா சீனா கண்டுகொள்ளாமல் முன்னேறி கொண்டிருக்கும் என்றும் அமெரிக்காவின் பின்னால் செல்லுகின்ற நாடுகளுக்கோ அமெரிக்காவை தாங்கி நிறுத்துவதற்கோ தாங்கி பிடிப்பதற்கோ சக்தியும் இருக்காது என்றும் கணக்குகள் கூறுகின்றன. அதே நேரம் இந்தியாவோ அனைவரையும் பின்தள்ளி வேகமாக முன்னால் பாய்கிறது என்பதை IMF அமைப்பே ஒத்துக்கொள்கிறது. இந்தியா உலகை கட்டுப்படுத்தும் அளவு பொருளாதார வளர்ச்சியை அடையும் என்பதும் அதன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க இயலாது என்பதையும் IMF சொல்லுகிறது. சீனாவுடனான ராஜதந்திர உறவை பலப்படுத்தும் போது இந்தியாவின் வளர்ச்சி இனியும் மேலும் வளரும் என்றும் கூறுகிறது. இந்தியாவிற்கு ஆப்பு வைப்பதற்காகவும் இந்தியாவை அடிபணிய வைப்பதற்காகவும் வந்த அமெரிக்காவின் நிலை பூமரங்காகி அமெரிக்காவையே தாக்கியிருக்கிறது என்பதை IMF-இன் அறிக்கையை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. உலக வங்கி சொல்வது இந்தியாவின் வளர்ச்சி 7.8% வளர்ச்சியை கூட எட்டக்கூடும், அதற்கான சாத்தியங்கள் உண்டு, அந்த அளவு இந்தியாவின் வளர்ச்சி இருக்கிறது என்றும் பெருமைப்பட பேசுகிறது. முன்பு கணக்கிட்டதை விட இந்தியா மிகப்பெரிய பொருளாதார சக்தி பெறும் என்பதோடு மிக அதிவேகமான வளர்ச்சியை பெறும் என்றும் உலக வங்கியை ஒத்துக்கொள்கிறது. இதனால் நாட்டில் வேலைவாய்ப்பு கூடும், பணவீக்கங்கள் குறையும், மட்டுமல்ல நாடு மிகப்பெரிய பொருளாதார சக்தி பெறும், தனிமனித வருமானங்கள் அதிகரிக்கும், இதன் மூலம் நாடு மிகப்பெரிய சக்தியாக மாறும் என்றும் கணக்கிடுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறது, பெருமையாகவே இருக்கிறது.